பொங்கல் பண்டிகை நெருங்குவதால் கறம்பக்குடி பகுதியில் மண் பானைகள், மண் அடுப்புகள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். விற்பனையும் களைகட்டி வருகிறது. பொங்கல் திருநாள் தமிழ் கலாச்சாரத்தின் வெளிப்பாடாகவும் உழைப்பின் மேன்மையை உணர்த்தும் நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. நவீனமயமாகி போன இந்த காலத்திலும் மண் பானையில் பொங்கல் வைக்கும் வழக்கம் கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை நடைமுறையில் உள்ளது. இதனால் பொங்கல் வந்தால் மண்பானை, மண் அடுப்புக்கு தனி மவுசு ஏற்படுவது வழக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அருகே உள்ள மலையூர், நரங்கிப்பட்டு, மயிலன்கோன்பட்டி பகுதியில் மண்பாண்டங்கள் செய்யப்படுகின்றன. இப்பகுதியில் செய்யப்படும் மண்பாண்டங்களுக்கு வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டத்திலும் நல்ல வரவேற்பு உள்ளது. பொங்கல் பண்டிகைக்காக மண்பாண்டங்கள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். மண்பானைகள், மண் அடுப்புகள், சட்டிகள், ஜாடிகள் என பலவிதமான பொருட்கள் தயார் செய்யப்படுகின்றன. பொங்கலுக்கு இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் இருப்பதால் கறம்பக்குடி சந்தையில் மண் பானை விற்பனை களைகட்டி உள்ளது. வெளியூர் வியாபாரிகளும் கறம்பக்குடி பகுதிகளுக்கு வந்து நேரடியாக மண் பானைகளை விற்பனைக்கு வாங்கிச் செல்கின்றனர். அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பில் மண் பானைகள், அடுப்புகளையும் வழங்க மலையூர் மண்பாண்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி தாலுகா மலையூர் கிராமத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட மண்பாண்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பொங்கலுக்கு தேவையான மண்பாண்டங்கள், மண் அடுப்புகள் உள்ளவற்றை செய்து தற்போது விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து மண்பாண்ட சிற்ப கலைஞர் சக்திவேல் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்போம். வணக்கம். இந்த மண்பாண்ட கலைஞர் பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
சொல்லிவிட்ருவோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி வட்டம் மலையூர் வேளார் கலை கிராமத்திலிருந்து என் பேர் சக்திவேல். நான் ஒரு சுடுமண் சிற்ப கலைஞன். பார்த்துக்கிட்டீங்கன்னா எங்கள் ஊரில் மலையூர் கிராமத்தில் அந்த கலை கிராமத்தில் ஒரு அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த மண்பாண்ட தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சீசனுக்கு தகுந்தாற் போல் செய்வாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ பொங்கல் வருது. பொங்கல் சீசனுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சட்டி, பானை, மண் அடுப்பு, மண்ணால் ஆகப்பட்ட அந்த பொங்கலுக்கு தேவையான எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பணி வந்து நிறைவடைஞ்சிருச்சு. நிறைவடைஞ்ச பின்பு இப்போ பார்த்தீங்கன்னா வியாபார நோக்கங்கள் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பொங்கல் வந்து பத்து நாளுக்கு முன்பாகவே வியாபாரத்தினுடைய நோக்கத்தில் எல்லா பொருளை வந்து வண்டியில், தலையில், டெம்போவில் அப்படியே அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தாற் போல் கொண்டு போய் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த சட்டி பானை வந்து இப்போ பெரும் அளவில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. மக்கள் வந்து எல்லாருமே பாரம்பரிய முறையில் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை புது அரிசி போட்டு புது பானையில், மண் பானையில், மண் அடுப்பில், விறகு அடுப்பில் தான் வந்து அந்த பொங்கல் வைக்கணுங்கிறதுக்காண்டி நிறையா பேர் முன்னே இருந்ததை விட இன்றைக்கி அதிக அளவு கூட ஆர்வம் காட்டி இந்த மண் பானை, மண் அடுப்பை வாங்க ஆர்வத்துடன் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண்டுதோறும் இந்த மழை காலங்களில் மட்டும் ஒரு ஐயாயிரம் ரூபா இந்த மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கரம்பக்குடி அந்த வட்டத்துக்கே யாருக்குமே கிடைக்கல. தொழில் வந்து அதிகமாக செய்யக்கூடியவங்க வந்து இந்த சைடில் தான் இருக்காங்க. அதுலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம மலையூர் கிராமத்துக்கு வந்து நிறையா சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மலையூரில் வந்து சட்டி பானை மட்டும் செய்கிறது கிடையாது. கோயிலுக்கு தேவையான பரிவார தெய்வங்கள் ஒரு நூற்றி எட்டு தெய்வங்கள், அந்த தெய்வங்கள் செய்கிறது. இங்கே மலையூர்லேயே ஐயனார் கோயிலாக இருக்குது. கிராமங்கள் தோறும் ஐயனார் கோயில் ரொம்பவே முக்கியம். அந்த ஐயனார் கோயில் மலையூரில் இருக்குது. இதே போன்ற ஐயனார் கோயில்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களையும் உலகத்தில் இருக்கிற பல நாடுகள்லையும் அமைப்பதற்கு இந்த மலையூர் கிராமத்திலிருந்து தான் இந்த மண்பாண்ட கலைஞர்கள் போயிட்டு பல மாநிலங்களில் அமைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி அமைச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம், ஏதோ போயிட்டுருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் அது போல் எங்கேயுமே ஒரு இல்லை. இப்போ அந்த கீழடியில் தான் கொஞ்சோண்டு இருக்குது. அதுலேயும் நம்மளை போல் இளைஞர்களுக்கோ இல்லை நம்ம மண்பாண்ட கலைஞர்களுக்கோ வேலைவாய்ப்பு கொடுக்கலாம்.
என் பேர் ஆர் மெய்யர். புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து எழுபத்தஞ்சு குடும்பங்கள் வந்து பொங்கலுக்காக மண் அடுப்பு, மண் சட்டி, மண்பானை இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பொங்கல் வியாபாரம் வந்து அதிகபட்ச வியாபாரம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. எல்லோரும் இப்போ மண்பானை மண் சட்டி எடுத்து பொங்கல் வச்சா எங்களுக்கு ஹேப்பியாக இருக்கும். அது கொஞ்சம் எங்களுக்கு குறைவாக இருக்கிறது. இப்போ நாங்கள் வந்து இந்த மண் அடுப்பு மண் அடுப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சுடுமண் சிற்பங்கள் வந்து இந்த தொழில் அழிஞ்சு போகக்கூடாதுன்னு பள்ளிக்கூடங்களில், காலேஜில் போய்ட்டு இந்த தொழிலை வந்து ஊக்குவிக்கிறதுக்காண்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்பிக்மக்கா மூலம் நாங்கள் வந்து மலையூர்லேருந்து சுடுமண் சிற்ப கலைஞர் சார்பாகவும் தமிழ்நாடு சார்பாகவும் நாங்கள் வந்து பல மாநிலங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் வந்து மண்பாண்ட தொழில் அழிஞ்சு போகக்கூடாதுன்னு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறோம்.
இப்பொழுது வந்து பொங்கல் பானை வந்து பொங்கல் பானை நல்லபடியாக வியாபாரம் நடக்குது. சட்டி பானை எல்லாம். இப்போ சில நகரங்களில் வந்து மண் பானைக்கு வந்து யாரும் அதிகம் வாங்குறதில்ல. சில்வர் பானை, அலுமினியம், செம்பு இது மாதிரி வாங்கி செய்கிறாங்க. ஆனால் மண் சட்டியில் மீன் குழம்பு வச்சா நல்லா அருமையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது ஒரு சில பேர் தான் மண்ணால் கூடிய பொருள் வாங்குறாங்க. மற்றவர்கள்லாம் எவர் சில்வர் அந்த மாதிரி போகிறதுனால எங்கள் தொழில் கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்குது. கவர்மெண்ட்டை தலையிட்டு இந்த மண்பாண்ட கலைஞர்களுக்கு ஐயாயிரம் மாதம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க ஒன் இயர் வருஷத்துக்கு. அது வந்து எங்கள் ஊரில் எழுபத்தஞ்சிலேருந்து நூறு குடும்பங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உதவித்தொகை வந்து தமிழ்நாட்டு ஃபுல்லாக உள்ள சுடுமண் சிற்ப கலைஞருக்கு எல்லாரும் கிடைக்கணும். வந்து கவர்மெண்ட்டு வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்போ ரேஷன் கடையில் வந்து சர்க்கரை, சீனி, அரிசி, கரும்பெல்லாம் கொடுக்குறாங்க. அது மாதிரி எங்களுடைய மண்பாண்ட தொழிலாளர்கள் சம்மந்தமாக சொல்கிறேன். இந்த பொன் பொங்கல் பானை ரெண்டு சட்டையெல்லாம் இந்த கவர்மெண்ட் வந்து எல்லாரும் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களுடைய தொழில் நல்லா வளர்ச்சி அடையும்.
நான் மலையூருங்க, புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் கிராமத்தில் மண்பாண்ட தொழிலாளர். மண்பாண்டம்னா முன்னோர் காலத்திலேருந்து பரம்பரையாக இந்த மண் தொழில் செஞ்சுக்கிட்டு வர்றோம். ஆகையால் இந்த போ பொங்கல் பண்டிகையை கொண்டாடும்போது வாசலில் கோலம் போட்டு ரெண்டு பானை பொங்கல் வச்சு அது அருமையாக இருக்கும். பொங்கல் பண்டிகையே அதான். தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது? தமிழ்நாடு அரசு
இவ்வளோவெல்லாம் எழுத வேண்டியதில்லை, இவ்வளவு எழுதிடுவாங்க. என்னென்ன எழுதிருக்கான்?
என்ன, போன வருஷம் வேட்டி துண்டு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க.
ரேட்டு இவ்வளோ ரேட்டு, அவ்வளோதான் எழுதணும்.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. கவர்மெண்ட்டு நசுங்கின தொழிலுக்கு ஊக்குவிக்கணும்னா அவங்களுடைய குலத்தொழில் என்ன, அவங்க எப்படி செய்கிறாங்க, அதை பார்த்து அவங்க செய்யணும்.
ப்ரைஸ் அவ்வளோதான். கீழே என்ன
கரும்பு விற்கிற விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டம்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
அங்கே போய் செய்கிற மாதிரியா?
ஆனால் இதே பொங்கல் பானை
இல்லை, அங்கே போய் செய்கிறதான்னு கேட்டேன்.
பொங்கல் பானை ரெண்டு வாங்கி கொடுக்கட்டுமே, அது வந்து செய்கிறவங்களுக்கு ஒரு ரொம்ப அருமையாகவும் இருக்கும்.
Pudugai Varalaru செய்தியாளர் டி தண்ணீர்மலை.